கவர்மெண்ட்டு செலவு வந்து நான் 140 ரூபா சரக்கு ரேட்டு, இவங்க 150 ரூபா விற்கிறாங்க. இது யார் 10 ரூபா அடிப்பட்டு யாருக்கு இருக்கு? மினிஸ்டருக்கா, இல்லை வேலை செய்கிறவங்களுக்கா, மக்களுக்கா? யாரு கொடுக்குறீங்க அதை?
இந்த 10 ரூபாய் இந்த காசு எங்கே போகுது? அதை ஏன் நீங்க நடவடிக்கை மாட்டீங்க? எல்லாத்தையும் பிடிக்கிறீங்களா? ரேஷன் கடையில் எவ்வளோ ஒருத்தன் எவ்வளோ ஒருத்தன் பிரியாணி கடை வச்சிருக்கவனா போய் கேட்குறீங்களா?
பார் நடத்துறது யார்? பார் நடத்துறது எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அவன் தான் பார் எடுக்கிறான். எங்கள் மாதிரி ஆளெல்லாம் பார் எடுத்த மக்கள் பிடிச்சி உள்ளே போட்டு வச்சு போடுறான். ஆ, இதெல்லாம் தப்புல, இதெல்லாம் செய்யக்கூடாது.
என்ன இப்போ கவர்மெண்ட் வந்தால் கம்மியாகும்னு சொன்னானுங்க. என்னது கவர்மெண்ட் வந்தால் கம்மியாகும்னு சொன்னானுங்க. ஒரு ரூபா கம்மியாக இருந்தால் கூட தர மாட்டேங்கிறானுங்க. 150 ரூபா கரெக்டாக வெயின்றான். வாட்டர் கிளாஸ் உள்ளே வாங்க போனால் 15 ரூபா, ஒரு கிளாஸு 15 ரூபா, ஒரு வாட்டர் 15 ரூபா. சைடிஸ் எவ்வளோ? 80 ரூபா. 80 ரூபா. அதே ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருந்து நல்லதா இல்லை கவர்மெண்ட் வந்து நல்லதா?
நாங்களை வந்து இதுமாரி கஷ்டப்பட்டால் தான் இப்போ நாங்கள் வந்து ஒய்எம்சியில் வந்து கால்ஃப் மூட்டை தூக்கணும். மூட்டை தூக்குனா தான் எங்களுக்கு கூலி. ஆனால் இன்னைக்கு நைட்டு போய் நிம்மதியாக தூங்க முடியாது. அது ஒரு கட்டிங்கு சாப்பிட்டாவோ குவார்ட்டர் சாப்பிட்டா தான் இங்கே இதோட இது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எவ்வளோ தெரியுமா? அப்போல்லாம் வந்து இவங்க கஷ்டப்பட்டவங்க தான். இப்போ இவங்க 10 ரூபா 10 ரூபா ஏற்றின்னு இருந்தால் நாங்கள் எங்கே போகிறது?
ஆட்சி மாறணும், ஆட்சி மாறி வரணும். dmk ஆட்சி அக்கிரமம் ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி. இங்கே அடிக்கிறானுங்க, யோ அங்கே அடிக்கிறானுங்க ரயில்வே ஸ்டேஷனில்.
அரசியல்வாதிக்கும் தெரியும், போலீஸ்காரருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து புதுசாக நான் ஒன்று சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லா இதுலேயும் உனக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் விற்கிறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வர்றவங்க பூரா வந்து 150 ரூபாய் குவார்டர் வாங்குறவங்க பூரா வந்து கூலிக்காரனும். அரசியல்வாதிக்கும் தெரியும், போலீஸ்காரருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இது வந்து புதுசாக நான் ஒன்று சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லா இதுலேயும் உனக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் விற்கிறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு வர்றவங்க பூரா வந்து 150 ரூபாய் குவார்டர் வாங்குறவங்க பூரா வந்து கூலிக்காரனும். ஓகேவா? அவன் வந்து என்ன பண்ணுவான், அங்கே ஏதாவது பக்கம் கிக்கம் ஏதாவது பண்ணிட்டு தண்ணி கிண்ணி வீட்லேருந்து எடுத்துன்னு வந்து அங்கே பக்கம் பக்கம் அந்த ஊறுகாய் கீறுகாய் எடுத்துன்னு வந்துட்டு அந்த 150 ரூபாய்க்கு கொடுத்து போட்டு அவன் சாப்பிட்டு போகிறான். அவனை பிடிச்சி அதுலேயும் வந்து இது பண்ணி இது காவல்துறை என்ன சொல்கிறது, அதை தடுக்க வேண்டியது இல்லை. அவங்க தடுக்க வேண்டியவங்களே இல்லை, அவங்களே வராங்க. அவங்களே வந்து இதே கடையில் கூட வாங்குறாங்க, அதே கடையில் எல்லா கடையிலையும் வாங்குறாங்க. நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல என்ன சொல்கிறது.
இங்கே எதுக்கு எங்களுக்கு குடிக்க விட்டு அங்கே போலீஸ் நிற்க வச்சு எங்களுக்கு எதுக்கு மடக்கிறீங்க?
அப்போ நீங்கள் தான் புத்திசாலி, நாங்களாம் முட்டாளா?
ஆடை விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. நாங்கள் முட்டாளு, ஆடை விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க.
எதுக்கு அது? ஒன்று கடையை மூடு.
அவ்வளோதான்.
குடிக்க காசு இல்லாமலாம் கிடையாது, குடிக்கிற காசு இருக்குது. அண்ணே இங்கே பாருண்ணே, குடிக்கிற காசு இருக்குது, அதனால தான் வந்திருக்கோம். எங்கள்கிட்ட அதோட காசு இல்லாமல் இருக்கிறனால தான் வந்து ஒயின் ஷாப்பில் போயிட்டு ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். அந்த 10 ரூபாயே எங்கள்கிட்ட வந்து கம்மியாக அடிக்கணும். அந்த 10 ரூபாயை போட்டுனா எவ்வளோ 10 ரூபா வந்திருக்கும்? எங்களை மாதிரி 1000 பேர் ஏழைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, நாங்கள் அவன்ட்டு 10 ரூபா இல்லாமல் இருக்காங்களே, அப்புறம் 5 ரூபா கம்மியாக இருக்குதுன்னு சொன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் அது? ஏன் கொடுக்க மாட்டாங்க? கொடுக்க மாட்டேன் போடா, நாங்கள் எவ்வளோ போலீஸ்னா பணம் கட்டுறோம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் கட்டுறோம், எவ்வளோ இவ்வளோக்கு நாங்கள் பணம் கட்டுறோம், எல்லாமே செய்கிறோம், உங்களுக்கு நான் தர முடியாது, எல்லா போலீஸுனா நான் கட்டுறோம் அப்படின்னா அது ஏன் அதை பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அந்த 10 ரூபாய் இந்த காசு எங்கே போகுது? அதை ஏன் நீங்கள் நடவடிக்கை மாட்டீங்க? எல்லாத்தையும் பிடிக்கிறீங்களா? ரேஷன் கடையில் எவ்வளோ ஒருத்தன் எவ்வளோ ஒருத்தன் பிரியாணி கடை வச்சிருக்கவனா போய் கேட்குறீங்களா? ஏன் இதை ஏன் கேட்க மாட்டீங்க? பிரியாணி கடை வந்து அவன் 20 ரூபாய்க்கு பிரியாணி கடை மட்டும் ஓட்டி போனீங்களா? இங்கே எவ்வளோ நடக்குது இங்கே? அப்போ 10 ரூபாய்க்கு வந்து நீங்கள் கேட்கணும்ல.
கவர்மெண்ட்டு விலை வந்து 140 ரூபா கவர்மெண்ட்டு விலை.
3.5 கிளாஸை 15 ரூபான்றாங்க.
என்ன உள்ள ஒயின் ஷாப் உள்ள ஷாப்பு நாங்கள் 15 ரூபாங்கிறான், தண்ணி பாக்கெட்டு 15 ரூபாங்கிறான். என்ன காரணம்?
சைடிஷு இது 20 ரூபா.
ஒன்றுமே ஓவர் தான். இதெல்லாம் அரசாங்கம் கேட்க மாட்டல. எந்த முதலமைச்சர் ஆகணும்னாலும் கேட்க.
இன்னும் பாரு இது இல்லை, தெரியல.
இது யார் பார் நடத்த வேண்டிய அவசியமும் கிடையாது.
பார் கொடுக்கல, லீஸ் கொடுக்கல,
பார் நடத்துக்குது, பார் நடத்துறது யார்? பார் நடத்துக்குது எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அவன் தான் பார் எடுக்கிறான்.
பார் லீஸே கொடுக்கல.
எங்கள் மாதிரி ஆளெல்லாம் பார் எடுத்த மக்கள் பிடிச்சி உள்ளே போட்டு வச்சு போடுறான்.
நீ எங்கே போய் எம்எல்ஏ ஆக போற?
ஆ, இதெல்லாம் தப்புல, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தப்பு, செய்யக்கூடாது.
கொடுக்குறோம்.
17 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு? 12 ரூபா, 112 ரூபா. இப்போ வந்து 150 ரூபா, 160 ரூபா விற்கிறா. அதனால் உனக்கு யார் லாபம் கிடையாது. லாபத்தை வந்து குறைக்கணும். கவர்மெண்ட்டுக்கு எந்த சம்பளம் வருது? எந்த சம்பளம் வருது? எல்லா சம்பளம் வருது. எங்கள் காசு தான் நாம் போகுது.
உழைக்கிறோம்.
நீங்க எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க, அவ்வளோதான்.
நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம். இப்போ வந்து 1500 ரூபா சம்பாதிச்சிட்டு வந்தேன் ஒரு
பொருள் வலிக்குது, அது வலிக்குது.
அண்ணே சங்கம் வருதுண்ணே, எங்களுக்கு சங்கம் வரப்போகுது.
வாரத்தில். 500 ரூபா வந்து வீட்டுக்கு கொடுத்தேன், 1000 ரூபா வந்து ஒயின் ஷாப் கொடுக்குறேன். எந்த காசு? உழைச்ச காசு.
ப்ரைவேட் ஒயின் ஷாப்பில் வந்து கம்மி தான் சரக்கு ரேட்டு. எவ்வளோ? 50 65 தான் சரக்கு ரேட்டு. என்ன இப்போ கவர்மெண்ட் வந்தால் கம்மியாகும்னு சொன்னானுங்க. என்னது கவர்மெண்ட் வந்தால் கம்மியாகும்னு சொன்னானுங்க. ஒரு ரூபா கம்மியாக இருந்தால் கூட தர மாட்டேங்கிறானுங்க. 150 ரூபா கரெக்டாக வெயின்றாங்க. வாட்டர் கிளாஸ் உள்ளே வாங்க போனால் 15 ரூபா, ஒரு கிளாஸு 15 ரூபா, ஒரு வாட்டர் 15 ரூபா. சைடிஸ் எவ்வளோ? 80 ரூபா.
80 ரூபா. அதே பிரைவேட் ஒயின் ஷாப் இருந்து நல்லதா இல்லை கவர்மெண்ட் வந்து நல்லதா?
இது வந்து நம்ம ஓட்டு போகிறது ஏழைங்க தான். இந்த மூட்டை தூக்குறோம், நம்ம கூலி தொழில் தொழிலும் எல்லாருமே கஷ்டப்படுறோம் தான். ஏன்னா இது இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது,
ஸ்டாலின் உங்கள்
எங்களால் இருக்க முடியாது. அண்ணா, நீங்கள் அரசாங்கத்துக்கு வந்து இந்த ஏதோ ஒரு பொங்கலுக்கு ஏதோ தரீங்க, ஆனால் அது வந்து இங்கே தான் வரும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாங்களை வந்து இந்தமாரி கஷ்டப்பட்டால் தான். இப்போ நாங்கள் வந்து ஒய்எம்சியில் வந்து கால்ஃப் பூத்து மூட்டை தூக்கணும், மூட்டை தூக்குனா தான் எங்களுக்கு கூலி. ஆனால் இனி நைட்டு போய் நிம்மதியாக தூங்க முடியாது. அது ஒரு கட்டிங்கு சாப்பிட்டாவோ குவார்ட்டர் சாப்பிட்டா தான் இங்கே இதோட இது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க எவ்வளோ தெரியுமா? அப்போல்லாம் வந்து இவங்க கஷ்டப்பட்டவங்க தான். இப்போ இவங்க 10 ரூபா 10 ரூபா ஏற்றின்னு இருந்தால் நாங்கள் எங்கே போகிறது?
வருஷம் வருஷம் ஏற்றுறாங்க.
ஆ நாட்டாமா வா, நாட்டாமா பேசு வா.
அதுதான் சொல்கிறேன். 10 10 ரூபா ஏற்றுனா நாங்கள் எங்கே போகிறது? ஏன்னா இது வந்து பணக்காரங்கிட்ட வரல, இங்கே வந்து வருமானம் யாருக்கிட்ட தெரியுமா? இது கூலி தொழிலாளிகிட்ட தான், இந்த ஓட்டு போடுறவங்க கிட்ட தான் வருது. ஓகேங்களா? ஓட்டு போடுறவங்க தான் இந்த இது இது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஓட்டு போடும்போது 2000 காசு கொடுக்குறோம் வாங்கிறீங்க, அந்த கணக்கு. அந்த 2000 கூட எங்கே வருது? நேராக தூக்கின்னு வந்து இங்கே தான் வருது.
இதே ஒயின் ஷாப்பில் 5 ரூபாய் இருக்கிறான் கிளாஸு.
இது இன்னொரு பிராரில் வருது 10 ரூபா.
ஒரு கடையில் போனாக்கா 3 ரூபா கிளாஸு, 7 ரூபாய் தண்ணி கேனு.
ஆமாண்ணே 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 அண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே
என்ன நம்ம பார்ல சாப்பிடுவோமா, கடையில் வாங்கி சாப்பிடுவோமா?
ஆ அண்ணே, அது வந்து போலீஸ் வந்து எங்களை அடிக்குதுண்ணே.
அதுக்கு இன்னொன்று காரணம் என்ன தெரியுமா? பார்காரங்க கடைக்காரங்க போய் சண்டை போடுறாங்க. நீங்கள் எதுக்கு இது இந்த இடத்துல ஏன் நீ விற்கிற?
சில இடத்துலலாம் வந்து இரு ஒரு செகண்ட்
இது
என்னது இந்த இடத்துல அவங்க கடை வச்சுக்கிறாங்க, அவங்க வியாபாரம் அவங்க பார்க்குறாங்க. உன் வியாபாரத்தை நீ பார்க்க போகிற. உங்கள்கிட்ட வந்தால் வியாபாரம் ஏதோ அவங்களால முடியாது வந்து வெளியே வாங்கி சாப்பிட்றாங்க.
10 ரூபா வாங்குறது அதிகமாக தான் வாங்குறானுங்க. 9 கோட்டர் வாங்கினாலும் அந்த காசு தான் கொடுக்குறோம். ஒரு கோட்டர் வாங்குற காசு தான் கொடுக்குறோம். அந்த காசும் கொடுத்துட்றோம். திருப்பி இங்கேயே பிடிக்கிறானுங்க. ஓகேவா? இங்கேயே பிடிச்சிடா அது 10,000 ரூபா பையனு. 150 ரூபா குடி வாங்கி சரக்கு அடிக்கணும்னு வச்சிங்களா, மிஞ்சி மிஞ்சி 200 ரூபா போகுது. அவனுக்கு எது 10,000 ரூபா கட்டணும்? ஒயின் ஷாப் வாசல்லையே பிடிக்கிறானுங்க. ஆனால் அவன் தான் வந்து இங்கே காசெல்லாம் வாங்கின்னு போகிறாங்க, சரக்கு வாங்கின்னு போகிறாங்க. இது என்ன கதை இது? ஓகேவா? இதுதான் நடக்கிற ஃபேக்ட் இந்த இடத்துல.
நான் சொல்லி கேட்டேனா
அதான் 100க்கு உண்மை.
ஓகேவா? இதுதான் உண்மை.
இது ஒரு
அங்கே நல்லா இருக்குது. இங்கே வந்து நீங்கள் ஆப்பு வச்சாலும்
கண் பார்வை
சத்தியமாக கண்ணு பார்வை போயிடுது. கண் பார்வை டிம்மாக தாங்குது, கண் பார்வை தான் போகுது.
போகுது, அதான் நிஜம்.
கண் பார்வை மஞ்சா காமலை கம்பல்சரி. இவங்களாம் சாப்பிட்டு இந்த ஒயின் ஷாப்பில் ஃபஸ்ட்டு 3 நாள் நல்லாயிருக்கும். ஆட்சி மாறணும், ஆட்சி மாறி வரணும். இப்போ ஏடிஎம் மாதத்தில் பண்ணலையே, dmk ஆட்சி அக்கிரமம் ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி. இங்கே அடிக்கிறானுங்க, யோ அங்கே அடிக்கிறானுங்க ரயில்வே ஸ்டேஷனில்.
நீங்களே ஒன்றையும் தேவையில்லை, உப்பை கூட சரிங்க நீங்கள் பேசுகிறீங்களா, செல்லு எடுத்துன்னு இந்த பேசின்னு போங்க ரயில்வே ஸ்டேஷனில்.
ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது, பப்ளிக் டெய்லி காலையில் ஏந்து போகிறது, ஆஃபீஸ் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் வராங்க, இங்கேருந்து தான் ஆட்டோவில் போகிறாங்க, காலையிலேயே ஓடுது. ஓகேவா? அது ஒரு பிரச்சனை. அது மாதிரி வண்டி வச்சுட்டாங்கன்னா இங்கேயே நிற்கிறாங்க எல்லாரும். பாருங்க, எல்லா இடமும் இங்கே வீடு கீடு எல்லா இடத்துலையும் பக்கமாக இருக்குது. இங்கே இருந்தெல்லாம் அங்கே இருந்தெல்லாம் எல்லா இடத்துலையும் சரக்கு அடிச்சுட்டு இருக்காங்க. ஓப்பனாகவே சரக்கு அடிக்கிறாங்க. அதான் மெயின் ப்ராப்ளமே.
ஒயின் ஷாப்லாம் எடுக்கணும்.
மெயினாக கண்டிப்பாக எடுக்கணும். நான் கிட்டத்தட்ட முதலமைச்சருக்கு போட்டாச்சு பெட்டிஷனு, ட்விட்டரில் போட்டேன். உதயநிதி அவருக்கு தளபதி அவருக்கு இளைய தளபதிக்கும் போட்டாச்சு. ஓகேவா? நான் சுகாதார அமைச்சர் மாசு சுப்பிரமணியத்துக்கும் போட்டாச்சு. இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, எல்லாருக்கும் போட்டாச்சு.
காத்தால பிளாக்ல வந்து 110 ரூபா கட்டிங்கு, குவார்ட்ரு 220 ரூபா.
இல்ல, அந்த காசு யாருக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து
அது எங்களுக்கு தெரியாது சார். அரசாங்கத்துக்கு போதா
நம்ம உடம்புலையும் நம்ம வந்து சாப்பிட்றோம் இல்லைன்னு சொல்ல, அது நான் எங்கள் தப்பு பாதி இருக்குது இல்லைன்னு சொல்ல, பாதி எங்கள் தப்பு இருக்குது இல்லைன்னு சொல்ல. நாங்கள் வந்து உடம்பு வலிக்கு ஓட்டும் காத்தால ஞாயிற்றுக்கிழமை காத்தால சாப்பிட்டு கடை உள்ள போய் நின்றா தான் எங்கள் வேலை பார்க்க முடியும். மீன் அள்ளி போடுறது, இறா அள்ளி போடுறது எல்லாமே வேலை பார்க்க முடியும்.
மூட்டை தூக்குறது, மூட்டை தூக்குறோம், வெயிட்டு தான்.
மூட்டை தூக்கணும், பாக்ஸு தூக்கணும், ஐஸ் எடுத்துன்னு வரணும், ஐஸ் வைக்கணும், ஐஸ் எல்லாம் எடுத்து ஐஸ் வைக்கணும், எல்லாமே பண்ணணும்.
மீன் அதான் மூட்டை தான், மீன்லாம் தூக்குறது மூட்டை தான். ஒரு மூட்டை தான்
அப்படி இருந்து கவர்மெண்ட் வந்தால் கம்மின்னாங்க சறுக்கு, எதுக்கு அதிகமாக விற்கணும்?
கஷ்டப்படுறோம் தான். பணம் யாருக்கிட்ட வருது? ஏழைங்கிட்ட தான்.
ஆ, அதை வந்து ஏழைங்க காசு எப்படி வருது?
ஏழைங்க தானே
தண்ணி வரி, கரண்ட்டு பில்லு, தண்ணி வரி, கரண்ட்டு பில்லு, என்ன ரோடு வரி, குப்பை வரி எல்லாம் யாது?
சார்?
ஏழை தான், ஏழைங்க சம்பாதிக்கிற காசு தான்.
கேட்டுன்னு.
17 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு? 12 ரூபா, 112 ரூபா. இப்போ வந்து 150 ரூபா, 160 ரூபா விற்கிறா. அதனால உனக்கு யார் லாபம் கிடையாது. லாபத்தை வந்து குறைக்கணும். கவர்மெண்ட்டுக்கு எந்த சம்பளம் வருது? எந்த சம்பளம் வருது? எல்லா சம்பளம் வருது. எங்கள் காசு தான் நாம் போகுது.
உழைக்கிறோம்.
நீங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க, அவ்வளோதான்.
நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம்.
சொல்லுங்க.
இப்போ வந்து 1500 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்தேன் ஒரு
முதுகு வலிக்குது, அது வலிக்குது.
அண்ணே சங்கம் வருதுண்ணே, எங்களுக்கு சங்கம் வரப்போகுது.
வாரத்தில். 500 ரூபா வந்து வீட்டுக்கு கொடுத்தேன். 1000 ரூபா வந்து ஒயின் ஷாப் கொடுக்குறேன். எந்த காசு? உழைச்ச காசு.